Hi viewers, welcome to my channel. இன்னைக்கு நம்ம பண்ண போகிற ரெசிபியை ராகி மாவு வச்சு எப்படி குழி பணியாரம் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு தேவையானது ஒரு கப்பு இட்லி மாவு. இந்த கப்பில் தான் எடுத்திருக்கேன் நான். ஒரு கப் இட்லி மாவு, ஒரு கப் ராகி மாவு, தேங்காய் ஒரு சின்ன கப்பில் ஒரு கப் எடுத்திருக்கேன் தேங்காய் துருவல், ஒரு வெங்காயம் பெரிய சைஸ் வெங்காயம் ஒரு வெங்காயம் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொத்தமல்லி தழை ஒரு சின்ன கப்பில் ஒன்று எடுத்திருக்கேன். பச்சை மிளகா தேவையான அளவு, கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்துக்கோங்க, இஞ்சி ஒரு இன்ச்சு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுதான் இதுக்கு தேவையான ஐட்டம். ஃபர்ஸ்ட் நம்ம வெங்காயம் இதெல்லாம் வதக்கி எடுத்துக்கலாம். வதக்கி இது தாளிச்சு கொட்டியிருக்க அப்புறம் நம்ம கலக்கலாம் ராகி மாவை. இப்போ கடாயில் எண்ணெய் விட்டுண்டாச்சு, கடுகு போட்டுக்கலாம். கடுகு ஒரு ஸ்பூன், ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு ஒரு டீஸ்பூன், இது சிவப்பாட்டம். அப்புறம் பச்சை மிளகா வெங்காயம்லாம் போட்டுக்கலாம். நல்லா பெருசில் வச்சு நல்லா வறுத்துக்கணும் இதை. இப்போ சிவப்பாயிடுத்து. இப்போ பச்சை மிளகா, கருவேப்பிலை, இஞ்சி எல்லாத்தையும் போட்டுக்கலாம். வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலர் ஆனோடனே தாளிச்சு கொட்டிடுவோம் மாவுல. வெங்காயம் வதங்கியாச்சு. இப்போ நம்ம மாவுல இதை கொட்டிப்போம், தாளிச்சு கொட்டுவோம். இது இதில் கொட்டிப்போம்.
இப்போ எடுத்து வச்சிருக்க தேங்காய் தேவையான அளவு போட்டுப்போம். தேங்காய் மாவு ஒரு கப் போட்டுக்கலாம். ஒரு கப் மாவும் போட்டுண்டாச்சு. இப்போ நம்ம தண்ணி ஊற்றி கொஞ்சம் இது பச்சையாக அப்படி போடுறத விட வெங்காயம்லாம் நல்லா வதக்கிட்டு போட்டால் டேஸ்ட் கொடுக்கும் கொஞ்சம். இதில் வேணால் கேரட் கூட துருவி போட்டுக்கலாம். நான் வேணால் கேரட் போடல. இந்த கொத்தமல்லி தழையும் போட்டுக்கலாம். உப்பு ஆல்ரெடி இட்லி மாவில் இருக்குது. அப்படி ராகி மாவு போடுறதுனால கொஞ்சம் தேவைப்படும். அது டேஸ்ட் பார்த்துட்டு நீங்கள் கொஞ்சம் போட்டுக்கலாம் உப்பு. இப்போ கல் போட்டாச்சு, குழிப்பணியார கல். அடுப்பையும் கொஞ்சம் பெருசில் வச்சுக்கலாம். எல்லாத்துலேயும் எண்ணெய் ஊற்றிக்கலாம், கொஞ்சம் க்ரீஸ் பண்ணிக்கலாம் எண்ணெய் ஊற்றி. ஃபஸ்ட் டைம் கொஞ்சம் நிறைய எண்ணெய் விட்டுக்கலாம், அப்போ தான் ஒட்டாமல் வரும். எண்ணெய் சூடாகட்டும், அப்புறம் விடலாம். இப்போ எண்ணெய் சூடாகிட்டு நம்ம இப்போ விடலாம், மாவு விடலாம். கொஞ்சம் மீடியமில் வச்சு குக் பண்ணுவோம், அப்போ தான் நல்லாயிருக்கும். உள்ளேயும் வெளியிலையும் வெந்து வரும். அப்போ தான் கொஞ்சம் மீடியமில் வைக்கணும். இப்போ ஆச்சு பாருங்க ஒரு சைடு. இப்போ திருப்பி போடுவோம் நம்ம. கொஞ்சம் மீடியமில் வச்சு பண்ணினா நல்லா நிதானமாக ஸ்டவ்வை வச்சு பண்ணணும். மீடியமில் எரியட்டும்.
இப்போ சூப்பராக ரெடி ஆகிடுத்து. இந்த பின் சைடும் கொஞ்சம் ப்ரௌன் ஆகணும். ஆனவுடனே அடுப்பை நிறுத்திடலாம். ஸோ ஆயிடுத்து, குழி பணியாரம் ரெடி ஆகிடுத்து. நம்ம எடுப்போம். இப்போ ரெண்டு சைடும் நல்லா ப்ரௌன் கலராக ஆகிடுத்து பாருங்க. இப்போ நம்ம எடுத்துருவோம். இப்போ இன்னொன்று ஊற்றலாம் நம்ம. கொஞ்சம் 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 கொஞ்சமாக ஊற்றணும். இப்போ இது ஆச்சுங்க, எடுக்கலாம் நம்ம. ரெண்டு பக்கம் நல்லா ப்ரௌன் கலராக நல்லா கிறிஸ்பியாக ஆகிடுச்சு. இப்போ இந்த குழிப்பணியார ரெசிபி எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ராகி மாவு போட்டது, இது உடம்புக்கு ஹெல்த்தியும் கூட. இது ஈவினிங் ஸ்நாக்ஸ் எல்லாம் நைட் டின்னருக்கு நம்ம வச்சுக்கலாம். இது மாதிரி சட்னியோட சாப்பிடலாம், தேங்காய் சட்னி ஆர் தக்காளி சட்னியோட சாப்பிடலாம். இது எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாரும் அவசியம் வீட்டில் பண்ணி பாருங்க. திருப்பி நான் முன்னாடி சொன்ன மாதிரி கேரட் துருவி நம்ம ஏதாவது வெஜிடபிள்ஸ் இருந்தால் கூட சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுன்னு பண்ணிக்கலாம் நம்ம. அதனால இந்த ரெசிபி உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாரும் பண்ணி பாருங்க ஒரு தடவை வீட்டில். கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளைக்கு வேற வீடியோல சந்திப்போம். Bye from Bangalore Mami's Kitchen.